Just born babies நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கண்ணில் பூளை கட்டிட்டு இருக்கும். பிறக்கும் பொழுதுலேருந்தே அந்த பிரச்சனை இருக்கும். இது எதனால வருது? நம்மளோட வயசு பெரியவங்களுக்கு, சின்னவங்களுக்கு எல்லாருக்குமே கண்ணுக்கும் மூக்குக்கும் ஒரு கனெக்ஷன் இருக்கு. அதனால தான் நம்ம கண்ணில் என்ன சொட்டு மருந்து போட்டாலும் அதோட கசப்பு நம்ம தொண்டையில தெரியறதுக்கு காரணம் அந்த ஒரு பேசேஜ் தான். அந்த பேசேஜ் பார்த்தீங்கன்னா நல்ல வயசுல பெரியவங்களுக்கே அந்த பேசேஜ் வந்து ரொம்ப சின்ன பேசேஜாக தான் இருக்கும். ஸோ ஏதாவது ஒரு சின்ன டஸ்ட்டு பட்டாலோ இல்லை வந்து லேடிஸ் இந்த மேக்கப் இதனால வந்து என்ன ஆகும்னா அந்த சின்ன பேசேஜ் அடப்பாயிடும். ஸோ என்ன ஆகும்னா ட்ரைனேஜ் வந்து பிளாக் ஆகிடும். அப்படி ஆகும் பொழுது செக்ரீஷன்ஸ் எல்லாம் கண்ணில் சேர்ந்து ஒரு பூளை மாதிரி கட்டிக்கும். இது வந்து பெரியவங்களுக்கே இந்த பிரச்சனை இருக்கும் பொழுது ஜஸ்ட் பார்ன் Babies, இன்னைக்கு பிறந்த குழந்தைக்கு அந்த மாதிரி இருக்கிற குழந்தைக்கு வந்து என்ன ஆகும்னா அந்த பேசேஜ் பெரியவங்களை விட ரொம்ப ரொம்ப சின்னதாக இருக்கும். அதில் வந்து சின்ன சின்ன செக்ரீஷன்ஸ் போய் அதை பிளாக் பண்ணிக்கிறதுனால ட்ரைனேஜ் வந்து கம்ப்ளீட்டாக பிளாக்டாக இருக்கிறதுனால நிறைய பூளை கட்டிட்டு கண்ணு ரெண்டும் ஒட்டிக்கும். ஸோ இதுக்கு நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் நம்ம நான் மெடிக்கலாகவே ட்ரீட் பண்ணலாம். அதாவது அந்த குழந்தையோட அம்மா கிட்ட நம்ம ஒரு எஜுகேஷன் கொடுத்து ஒரு கிரிக்லர் மசாஜ்னு ஒன்று இருக்குது. அதாவது இந்த மாதிரி ஒரு விரலை வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் விரலில் வந்து நகம் எதுவும் இருக்கக்கூடாது, மதர் கிட்ட கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணணும். அந்த மாதிரி ஒரு விரலை வச்சு இந்த மாதிரி கண்ணுக்கும் மூக்குக்கும் நடுவில் இருக்கிற பாதையில் இந்த மாதிரி ஜென்டலாக நம்ம மசாஜ் பண்ணோம் அப்படின்னா it should be a firm massage. ரொம்பவும் ஜென்டலாக இருக்கக்கூடாது, ரொம்பவும் ஹார்டாக இருக்கக்கூடாது. Remember they are just born babies. So ஒரு ஃபர்ம் மசாஜ் கொடுத்தோம் அப்படின்னா எது வந்து அடைச்சிட்டு இருக்கோ அது டிஸ்லாஜ் ஆகி அந்த ட்ரைனேஜ் சிஸ்டம் திருப்பி நார்மலாக ஒர்க் செய்யும். இந்த மாதிரி சிம்பிளான விதத்திலேயே நம்ம இந்த மாதிரி பூளை கட்டுறதை நம்ம அவாய்ட் பண்ணிடலாம்.